அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீராம ஜெயம். பரித்ராணாய சாதுன்யாம் விநாசாய சதுத் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. வணக்கம். இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ராவணனோட வீழ்ச்சி தர்மத்தின் வெற்றியா ஆணவத்தின் தோல்வியா அப்படிங்கிற டாபிக் பத்தி பார்க்க போறோம். இது டாபிக்லயே நம்மளுக்கு தெரியுது, இதோட ஆன்சர் என்னன்னா தர்மத்தின் வெற்றி தான். கண்டிப்பா தர்மம் தான் வெற்றி பெறும். எங்கெல்லாம் அதர்மம் தலை தூக்குதோ அங்கெல்லாம் தர்மம் தான் வெற்றி பெறும். ராவணன் பத்தி நம்ம நிறைய பார்த்திருக்கோம். ராவணன் யாரு? ராவணன் கடும் சிவன் பக்தன். நிறைய பூஜைகள் பண்ணி நிறைய தவம் இருந்து இந்த உலகத்துல மானிடர் இல்லாம வேற யாராலையும் என்னை அழிக்க முடியாதுன்னு வரம் பெற்றவர். தீவிர சிவபக்தன் ராவணன். இருந்தாலும் அவரோட ஆணவம் தான் அவரை தோல்வியடை செஞ்சது. தோல்வியடை செய்தாலும் ஒரு சில இடங்கள்ல அவர் வெற்றி பெற்றிருக்காரு. எங்கெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ராவணன் சீதாவை கடத்திட்டு வரையில ஜடாயு தடுக்க வந்தார்ல, அப்ப ஜடாயு மேல வில்ல பாய்ச்சி ஜடாயுவை கொன்னுட்டாரு. அப்பங்கிற அந்த இடத்துல ராவணனோட ஆணவம் வெற்றி பெற்றிருக்கு. அது மாதிரி ராவணன் மாரிசன் இது பண்ணி மாரிசன்டையும் அவரோட
ம்.
ஆணவம் வெற்றி பெற்றது. அது மாதிரி ராவணன் சீதாவை கடத்திட்டு வந்ததுக்கு அப்புறம் அவைக்களத்தை கூட்டி நான் சீதை மேல ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றதை விட, அவர் எதனால சீதாவை கடத்தினாருன்னா, ராவணனோட தங்கச்சி சூர்பனகை ராமர் மேல ஆசைப்பட்டு ராமரை திருமணம் பண்ண கேக்குறாங்க. அப்ப ராமர் வந்துட்டு நான் பதிவிரதன், நான் திருமணம் பண்ண மாட்டேன், ஏற்கனவே எனக்கு சீதைங்கிற மனைவி இருக்கிறா அப்படின்னு சொன்னோடனே சூர்பனகைக்கு கோவம் வந்து எனக்கு ராமனை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்க, லக்ஷ்மணன் சூர்பனகையோட மூக்கை அறுத்துடுறாங்க. இந்த விஷயம்லாம் கேள்விப்பட்ட ராவணன் தங்கச்சி மேல இருந்த பாசத்தினாலையும் அவங்கள எதிர்த்து போரிடணும், தங்கைக்காக எல்லாம் பண்ணணுங்கிறதுக்காக தான் ராமர் மேலேயே போர் தொடுக்கிற மாதிரி கதை வருது. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா, ராவணன் இந்த மாதிரி அரசவையை கூப்பிட்டு சொல்லும்போது அவரோட உடன் பிறந்த தம்பி விபீஷணர் நீங்க பண்றது தப்பு, நீதி நீதின்னு மாறாம வாழணும், நீங்க பண்றது அதர்மத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து விலகி போறாரு. அவர்கிட்ட இருந்து விலகி போன விபீஷணரே ராவணன் மூலமா தான் இறந்து போறாரு. அந்த இடத்துலயும் ராவணனோட ஆணவம் தான் வெற்றி பெற்றுச்சு. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல ராவணனோட ஆணவம் வெற்றி பெற்றிருக்கு. அப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா, ராவணன் போர் தொடுக்க போறாரு ராமர் மேல. போர் தொடுக்கிறதுக்கு தன்னோட தம்பி கும்பகர்ணனை அனுப்பி வைக்கிறாரு. கும்பகர்ணனை தூங்கிட்டு இருக்கா. கும்பகர்ணன் யாருன்னா 6 மாசம் தூங்கிட்டும் 6 மாசம் முழிச்சிட்டு இருக்கணும் வரம் பெற்றவர். அவர் எதனால அந்த வரம் பெற்றாரு அப்படின்னு பார்த்தா, நிதியத்துவம் வரம் அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலா தன் வாய் தவறி நித்திரைத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு வரத்தை கேட்டுறாரு. அதனாலதான் அவர் 6 மாசம் தூங்குற மாதிரி வரம் வாங்கியிருந்தாரு. அப்படி தூங்கிட்டு இருக்க தம்பிய ராவணன் போய் கூப்பிட்டு, தம்பி நீ தூங்குனது போதும், நீ போய் ராமரோட போர் புரிஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்றாரு. எப்பவுமே கும்பகர்ணன் போருக்கு போனா, அண்ணா நான் போறேன் வெற்றி பெற்று வரேன் அப்படின்னு சொல்றவரு, நான் இந்த போருக்கு போனா திரும்பி வரமாட்டேன், திரும்பி உன்னை என்னால பார்க்க முடியாது அப்படிங்கிறத முன்னாடியே எதிர்காலத்துல நடக்கிறத யூகிச்சு சொல்றாரு. அப்படி இருந்தாலும் ராவணன் வந்து நீ போயே ஆகணும் அப்படின்னு சொன்ன கட்டளையை மீறாம கும்பகர்ணன் நான் போறேன் அப்படின்னு சொல்லி போறாரு. அதுக்கப்புறம் அதுலயே என்ன சொல்றாருன்னா, கும்பகர்ணன் ராவணன்ட்ட, நாளைக்கு நான் போருக்கு போறேன், நான் இறந்துருவேன், அதுக்கு மறுநாள் உன்னோட மகன் இந்திரஜித் போவான், அவனும் இறந்துருவான், உன்னோட படைகள் அனைத்தும் இறந்துரும், அதையும் தாங்காம நீ கோபத்துல மீறி போனீன்னா உன்னோட மரணமும் ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி கும்பகர்ணன் போருக்கு போறாரு. ராமரோட வில்பட்டு இறந்துடுறாரு. அதே மாதிரி அடுத்த நாள் அவரோட படைகள், ராவணனோட படைகள் அனைத்துமே இழந்துடுறது. அப்புறம் ராவணன் வந்து தன் மகன் இந்திரஜித் அழைத்து, உன் சித்தப்பாவும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க, நம்ம படைகள் அனைத்தும் அழிஞ்சிருச்சு, இப்ப என்ன பண்றதுன்னு கேட்டோன்னே இந்திரஜித் கோவமா, என்னையே அனுப்பாம விட்டீங்க, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரஜித் போறான். போய் போருக்கு போகையில லக்ஷ்மரோட போர் புரிஞ்சு லக்ஷ்மர் வந்து வில்ல தொடுக்க இந்திரஜித்து இறந்துடுறான். இந்திரஜித் இறந்த விஷயம் கேட்டோன்னே ராவணனுக்கு ரொம்ப கோபம் வந்துருது. அப்ப மண்டோதரி வந்து சொல்றாங்க, இந்திரஜித் வந்து பழமையானவன், இந்திரனையே விட வலிமையானவன் அப்படின்னு தெரிஞ்சதுனாலதான் இந்திரஜித்துனே பேர் வச்சோம். அவனையே ஒருத்தவங்க இது பண்றாங்க, நம்ம உங்க தம்பி அனைவரையும் நம்ம படைகளே ஒருத்தவங்க அழிக்கிறாங்கன்னா அவங்க வந்து சாதாரண மனிதர் கிடையாது அப்படின்னு யாரு என்னன்னு கணிச்சு பார்க்கையில அவர் ஸ்ரீமன் நாராயணன் தான் மனிதரை அவதரிச்சிருக்காரு, நீங்க போகாதீங்க போருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மண்டோதரி சொல்றாங்க. சொன்னோடனே ராவணன் வந்துட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம இந்திரஜித்தோட மரணத்தை தாங்க முடியாம போர்க்களத்துக்கு போறாரு. போய் பார்த்துட்டு ராமர் மேல சங்கரன் கொடுத்த வாளை விடுறாரு. கொடுத்தோடனே ராமர் வந்துட்டு ஊன்னு ஊங்கார ஒலி எழுப்பினோடனே அந்த வில்லு உடஞ்சிருது, அவரோட அனைத்து படைகளுமே அழிஞ்சிருது. உடனே ராமர் வந்து நிராயுத பாணியா இருக்கிறவங்ககிட்ட நான் போர் புரிய முடியாது, இன்னைக்கு போயிட்டு நீ நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. திருந்தி வரணுங்கிறதுக்காண்டி அவர் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. இருந்த போது ராவணன் வந்து ஆணவம் அதிகம் இருந்த காரணத்தினால மறுநாள் போருக்கு போறார். போருக்கு போனோடனே தம்பி விபீஷணர் வந்து ராமர்கிட்ட சொல்றாரு, அவரோட தோள் மேல இருக்கிற அம்பை நீங்க எய்துனாருன்னா ராவணன் வந்து இறந்துருவான் அப்படின்னு சொன்னோடனே ராமர் வந்து பிரம்மாஸ்திரத்தை எடுத்துட்டு, நான் ஒரு பதிவிரதன்னா நீ இப்ப வந்து ராவணனை கொல்லணும் அப்படின்னு சொல்லி விடுறாரு. பிரம்மாஸ்திரம் ராவணன் மேல பட்டோடனே ராவணன் உயிர் திறந்துடுறாரு. இதை கேட்ட மண்டோதரி அழுதுகிட்டே வந்து தன் கணவன் மேல விழுந்து அழுகுறாங்க. அப்ப ராமபிரான் காட்சி அளிக்கிறாரு. அப்ப மண்டோதரி வந்து பரமாத்மா பரமாத்மா அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு தன்னோட தவறை மன்னிச்சிருங்க, என் கணவரோட தவறை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து அருள் புரிகிறாரு. அருள் புரிஞ்சதோட மண்டோதரி அவர் கணவர் மேலேயே விழுந்து அழிஞ்சு போயிடுறாங்க, இறந்து போயிடுறாங்க. இந்த மாதிரி ராவணன் குலமே வந்து அழிஞ்சிருது. ராமர் ராவணனை வீழ்த்தல, அவனோட ஆணவத்தையும் அவனோட காமத்தையும் அனைத்தையுமே வீழ்த்தியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எங்கெல்லாம் அதர்மம் தலை தூக்குதோ அங்கெல்லாம் வந்து தர்மம் தான் வெற்றி பெறும். நன்றி, அனைவருக்கும் நன்றி. ஸ்ரீராம் ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம்.